வணக்கம் தமிழே, ஒரு பெருமையான பதிவு. நீங்கள் புகைப்படத்தில் பார்த்து கொண்டிருப்பது நம்ம பாரத தேச தயாரிப்பான தேஜஸ் போர் விமானத்தின் மார்க் ஒன் ஆல்ஃபா, அதோடைய ஏழாவது போர் விமானம் இது. விஞ்ஞ ஹெச்ஏஎல் விஞ்ஞானிகள் என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் போது இந்த மார்க் ஒன் ஆல்ஃபாவில் நாங்கள் ஏழு விமானம் செஞ்சு கொடுப்போம். நாங்கள் சொன்னபடி செஞ்சு கொடுத்தாங்க. அதோட சோதனை ஓட்டத்தில் எடுத்தப்பட்ட புகைப்படம் தான். இனி பெயிண்டிங் பண்ணி படைப்பிரிவில் சேர்ப்பாங்க. தேஜஸ் வந்து முதன் முதல் தயாரிச்சது வந்து தேஜஸ் மார்க் ஒன். அது நாற்பது கிட்டத்தட்ட நம்ம படைப்பிரிவுகள் இருக்குது. அதிலிருந்து மேம்படுத்தியது தான் மார்க் ஒன் ஆல்ஃபா, அதாவது மார்க் ஒன் ஏ அப்படிம்பாங்க. இதுக்கு நூற்றி ஐம்பதுக்கு மேலே நம்ம ஆர்டர் கொடுத்துருக்கோம். விஞ்ஞானி விஞ்ஞானிகள் சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் போது ஏழு செய்வோம். நாங்கள் சொன்ன வார்த்தையை காப்பாற்றிட்டாங்க. இப்போ என்ன சொல்ல தோணுதுன்னா, நம்ம வெளிநாடுகளை இனி போய் கேட்க தேவையில்லை போர் விமானத்தை. இவங்க இப்படி சொன்னபடி செஞ்சாங்கன்னா வெளிநாடுகள் வாங்குகின்ற நூற்றி இருபது போர் விமானத்தை கூட இவங்க செஞ்சு கொடுத்துருவாங்கன்னு சொல்ல தோணுது. ஏன்னா இப்போ உற்பத்தியை அதிகப்படுத்துறாங்க, வே நிறைய லைன் ப்ரொடக்ஷன் போட்டு உற்பத்தி அதிகப்படுத்தணும்னு சொல்கிறாங்க. நம்ம நம்பலாம். இதற்கடுத்து வருகின்ற தேஜஸ் போர் விமானம் வந்து தேஜஸ் மார்க் டூன்னு வருது. அது பிரம்மாண்டமாக இருக்கும். அதற்கடுத்து ஒரு கனவு திட்டம் இருக்குது, அது வந்து டிசைன் பண்ணிட்டு இருக்காங்க. Tejas A M C A, Tejas advanced multi role combat aircraft aircraft அப்படிம்பாங்க. வருகின்ற காலங்கள் எதிர்காலத்தில் வந்து இந்தியா முழுக்க தேஜஸ் போர் விமானங்கள் நிறைந்து நிற்கும்னு சொல்லப்படுது. பிரம்மாண்டமாக அதிக எண்ணிக்கையில் இருக்குன்னு சொல்லப்படுது. வாழ்த்துக்கள். ஏன்னா சொன்ன மாதிரி இவங்க செஞ்சிருக்காங்க. இந்த தேஜஸோட என்ஜின் வந்து அமெரிக்காவிலேருந்து வந்திருக்கு, ஜிஇ நிறுவனம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நம்ம விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் என்ஜின் தயாரிப்பில் மும்முரமாக இருக்கோம். தேஜஸ் ஏஎம்சிஏ வரும்போது அதோட என்ஜின் நிச்சயமாக நம்ம தயாரிப்பாக இருக்கும். தேஜஸ் ஏஎம்சி என்பது நூற்றுக்கு நூறு சதவீதம் இந்திய தயாரிப்பிற்கும் இந்திய தயாரிப்பாக்கும் என்ஜின் சேர்த்து அப்படிங்கிறாங்க. ஒரு போர் விமானத்து என்ஜின் வந்து முப்பது சதவீதம் விலை வரும். போர் விமானம் வந்து ஆயிரம் ரூபானா முந்நூறுரூவா என்ஜின் வரும். அதையும் நம்மளே தயாரிக்கிறது மிக சிறப்பான விஷயம். நிச்சயமாக பாராட்டுக்கள். சொன்ன டைமில் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஹெச்ஏஎல நம்பலான்னு தோணுது. நன்றிகள்.